இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த பச்சை பசு என்வாயர்மெண்ட்டை பார்த்தோமே எனக்கு ஒரு halwa சாப்பிடணும்னு தோணுச்சு. முக்கியமாக அந்த வாழை இலையை வச்சு halwa செய்யணும்னு தோணுச்சு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாழை இலையை வச்சு இந்த என்வாயர்மெண்ட்டில் எப்படி halwa பண்ணலாம்னு பார்க்கலாம்.
ஓகே, இது போதும்ல?
நீங்கள் இது போதுங்க, இந்த மாதிரி இலை போதும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பிஞ்சு இலையாக இருந்துச்சு அப்படின்னா இது ஃபுல்லாக இந்த காம்பு ஃபுல்லாக கட் பண்ணி சென்டர் காம்பு இருக்குங்களே அதை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்துட்டு வாழை halwa பண்ணலாம்.
ம், சரி.
பிஞ்சு இலையாக எடுக்கணும். எடுத்து தண்டு இல்லாமல் ஃபுல்லாக இலையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு அதை மிக்சியில் ஒரு 100லேருந்து 150 ml அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சக்கை சக்கை வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த halwa பண்ணும்போது சக்கை ஃப்ளேவர் தான் அடிக்கும். ஸோ அதனால் சக்கை இல்லாத அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பு ஏற்றிடலாம். 150 ml அளவுக்கான இலையுடைய சாறு இருக்குது, அந்த சாறை ஊற்றிடலாம். ஒரு கரெக்டாக 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ரிமைனிங் பொருளை நம்ம ஆட் பண்ணலாம். இந்த கொதிநிலை வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஏலக்காய் சுகர் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பவுடர், அந்த பவுடரை போட்டணும். ஸோ ஏலக்காய் ஜீனி போட்ட பவுட்ரு. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நம்பர் 5 ஏலக்காய் எண்ணி எடுத்து அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீனியை போட்டு அரைச்சி போட்டோம்னா, இது எதுக்கு அப்படின்னா ராவா நீங்கள் வாழை இலையை மட்டும் வச்சிங்கன்னா அந்த வாழை இலை ஃப்ளேவர் தான் இருக்கும், halwa ஃப்ளேவர் வராது. ஸோ அந்த halwa ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா ஏலக்காய் சுகரை போட்டு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதில் அரைச்சி போடணும். ஓகே, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். அதில் அகெயின் ஒரு 100 ml அளவுக்கான தண்ணி ஊற்றி கெட்டி விழுகாத அளவுக்கு தண்ணி கலக்கி வச்சுக்கணும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவும் யூஸ் பண்ணலாம், சில சமயங்களில் கோதுமை மாவும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கோதுமை halwa பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். தேவையான சுகர் போடணும். நம்ம வந்து ஒரு 50 கிராம் அளவு தான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கோம். சுகர் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டும் நான் இனிஷியலாக போடுறேன். போட்டுட்டு இனிப்பு செக் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ரிமைனிங் ஜீனியை ஆட் பண்ண போகிறேன். நம்ம இங்கே கார்ன்ஃப்ளவர் மாவு ஜீனி ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கே அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும், தண்ணி இருந்தது அப்படி கெட்டி கெட்டியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இதோடைய கலர் எப்படி இருக்குன்னா லைட் க்ரீனாக தான் இருக்குது, ரொம்ப டார்க் க்ரீனாக இல்லை, லைட் க்ரீனாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க பார்த்தீங்கன்னா இளம் பிஞ்சுடைய இலை தான். ஸோ அதுதான் இந்த ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் இது நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு சட்டியில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நெய், ஏன்னா நெய் தான் வந்து இது ஒரு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ இதோட நம்ம கேஷ்நட் போட்டுக்கலாம். கேஷ்நட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு கேஷ்நட்டு. நல்லா இங்கே இருங்க, நல்லா கெட்டியாகிட்டு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்துமே கிஸ்மிஸ் பழம் போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா கருகி போயிடும். ஸோ அதனால் இப்போ நம்ம நெய்யும் கேஷ்நட்டையும் போட்டுடலாம்.
ஸோ இந்த நெய்யும் கேஷ்நட் போட்டு வறுத்து ஊற்றுறதுக்கப்புறம் இதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது பாருங்கள். சுற்றுனா சுற்றுது பாருங்கள். இப்போ சுற்றும் போது மொத்தமாக சேர்ந்து சுற்றுச்சுன்னா அப்படின்னு ஆகும்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நான் கேஷ்நட் நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா கெட்டித்தன்மை கொடுக்காது. ஸோ அதனால் நான் கேஷ்நட் நிறைய சேர்க்கும் போது இது கேஷ்நட் ப்ளஸ் வாழை இலை அல்வாவாக சூப்பராக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கேஷ்நட்டை நிறைய நான் போட்டிருக்கேன். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா கெட்டி ஆயிரும். ஸோ தாராளமாக சாப்பிடலாம். இது மேலே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காக நெய்யை ஊற்றிடலாம். மெதுவாக கொஞ்சமாக, அவ்வளோதான்.